பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, 70,000 70,000 மலக்குகளுடைய பாதுகாப்பை பெறக்கூடிய ஒரு வசனங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். திருமதியில் வரக்கூடிய ஹதீஸ், நாம ஒருத்தர் வந்து அவுது பில்லாஹி சமீல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அவுது பில்லாஹில் சமீல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அவுது பில்லாஹில் சமீல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு மூன்று தடவை அந்த அவுது பில்லாஹில் சமீல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அவுது பில்லாஹி சமீல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மூன்று தடவை ஓதிட்டு, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஓதிட்டு, சூரத்துல் ஹஷ்ர் 59வது வசனம், 59வது அத்தியாயம், சூரத்துல் ஹஷர் ஒன்று சேர்க்குதல், அதில் வரக்கூடிய கடைசி 3 ஆயத்தை நீங்கள் ஓதுனீங்கன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய கருணை காலையில் ஓதுனீங்கன்னு சொன்னால் அன்று மாலை வரை 70,000 மலக்குடைய பாதுகாப்பு கிடைக்கும். மாலையிலே ஓதுனா 70,000 உடைய மலக்குடைய பாதுகாப்பு கிடைக்கும். இது திருமதியில் வரக்கூடிய ஹதீஸ். இது சம்பந்தமாக ஒரு நிகழ்ச்சியை நாம பெரியாருடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். ஒரு பெரியார் என்ன செய்யறான்னு சொன்னா, காட்டு வழியா போகும்போது அந்த பக்கம் அந்த புலி நடமாட்டத்தை பார்த்து அவங்க கொஞ்சம் அச்சப்பட்டு ஓடி வர்றாங்க. அப்போ அந்த சமயத்தில் ஒரு அசரீர் கேட்குது. இறைநேசர்களுக்கு இந்த அசரீர் கேட்கறதெல்லாம் இயற்கை, iraivan புறத்திலிருந்து சப்தம் வரும் அசரீர்னு சொன்னா. நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் காலையில் இந்த சூரத்து ஹஷ்ருடைய இந்த 3 வசனங்களை ஓதி இருக்கிறீங்க, 70,000 மலக்களுடைய பாதுகாப்பு இருக்குன்னு சப்தத்தை கேட்குறாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, அவங்க காலையில் இந்த நான் சொன்ன இந்த வசனத்தை ஓதுனது. ஆகவே கணித்திருக்கிறீர்களே, நம்முடைய வாழ்க்கையில ஒரு அங்கமாக இதை நம்ம தொடர்ந்து ஓதிட்டு சொன்னோம்னா அந்த மலக்குடைய பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். ஆகவே அந்த வசனத்தை நான் திரும்ப ஓதுறேன் இன்ஷா அல்லாஹ். சூரத்துல் ஹஷ்ர்ல 59வது அத்தியாயம். أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. صدق الله. கண்ணியத்திற்குரியவர்களே, இதுதான். இதை நீங்கள் ஒரு தடவை ஓதுனா போதும். நான் சொன்ன மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் மலக்குடைய 70,000 மலக்குடைய பாதுகாப்பு கிடைக்கும். இது அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. கண்ணியத்திற்குரியவர்களே, islam த்தில் எளிமையான முறையில் ஓதி பலவிதமான பாதுகாப்பை பெறக்கூடிய வழிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கிறார்கள். இந்த வசனங்களை நீங்கள் மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. ரொம்ப சிறப்பான வசனம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைவருடைய வாழ்க்கையிலையும் quran ஐ கொண்டும் நபியுடைய வழிமுறை கொண்டும் பிரகாசத்தை ஏற்படுத்துவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகம் படைக்கப்பட்டது, நாம் படைக்கப்பட்டது ஒரு நோக்கத்திற்காக படைக்கப்பட்டிருக்கின்றோம். அஃபஹஸிப்தும் அன்னமா ஹலக்னாகும் அபஸன் வ அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன். நீங்க நினைச்சு கொண்டிருக்கீங்களா உங்களை நான் வீணுக்காக படைத்திருக்கிறேன் என்று, வீணுக்காக படைத்து இருக்கிறேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இன்னக்கும் லா துர்ஜஊன், நீங்க என்னிடத்திலே வரமாட்டேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? மௌத்தோட முடிஞ்சு போய் நினைச்சுக்கிட்டீங்களா? அப்படி இல்லைன்னு நல்லா சொல்லி காமிக்கின்றான். ஆகவே அன்பிற்கினியவர்களே, இந்த உலக வாழ்க்கை ஒரு சோதனைக்காக வேண்டி அல்லாஹ் quran ல சொல்றான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. அல்லாஹ் தான் உங்களுக்கு வாழ்க்கையையும் மரணத்தையும் படைத்திருக்கின்றான். எதுக்கு தெரியுமா? லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா, உங்களிலே சிறந்த அமல் யார் செய்வார்கள் என்பதை சோதனை செய்வதற்காக வேண்டி. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த வாழ்க்கை சோதனை, இதில் வெற்றி பெறுவர்களுக்கு என்ன கிடைக்குன்னு சொன்னா உயர்ந்த sorkkam. உலகத்தில் இருக்கிற அரசர்கள் பார்த்துருக்கீங்க இல்லையா? அந்த அரசர்கள் கிடைப்பதை விட 100 மடங்கு உங்களுக்கு சொர்க்கத்திலே அந்த அனைத்து விதமான சொர்க்க சுகங்கள் கிடைக்கும். 70 ஹூரின் பெண்களை அல்லாஹ் தாலா சொர்க்கத்திலே படைத்திருக்கின்றான். அவங்க ஹதீஸ்ல வருது, சஹீஹான ஹதீஸ், அவங்களுடைய எச்சில் கடல்ல பட்டதுன்னு சொன்னா அந்த கடலே இனிப்பா மாறிடுவான். அந்த அளவு மிக உயர்ந்த தன்மை உடையவர்கள். அப்படிப்பட்ட 70 ஹூரில் பெண்களை வைத்திருக்கின்றான். உங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய இளைஞர்களை வைத்திருக்கின்றான். அவங்க முகத்தை பார்த்தா சந்திரன் மாதிரி மின்னும். இதெல்லாம் அல்லாஹ் தாலா சூரத்தில், அதாவது சூரத்து இன்சான்ல அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். சொர்க்கத்தை வர்ணிக்கின்றான். நம்மை சுற்றி பழங்கள், ஜூஸுகள் சுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம விரும்பி எல்லாமே கிடைக்கும் நல்லா சொல்லி காமிக்கின்றான். இது சிறந்ததா அல்லது இறைவனுடைய கட்டளையை எடுத்து நடக்காதன் காரணமாக நரகத்திலே போடப்பட்டு ஒரு சின்ன நெருப்பை கையில் வைத்தாலும் தாங்க முடியாது, முழுமையாக உடம்பை போடப்பட்டு பல்லாயிரக்கணக்கான வருடங்கள், கோடிக்கணக்கான வருடங்கள் அதிலே நாம் எரிந்து கொண்டிருப்பது சிறந்ததா? அதை நீங்க முடிவு செய்ய வேண்டியது இந்த நிமிடம், அடுத்த நிமிடம் அல்ல, இப்பொழுது நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். இல்லை, நான் உயர்ந்த சொர்க்கத்துக்கு தான் போக விரும்புகிறேன்னு சொன்னா நீங்க உங்களுடைய வாழ்க்கையில 5 விஷயங்களை கடைபிடிங்கள். உங்களுக்கு Allahu தாலா நிச்சயமாக சொர்க்கத்தை தருவான். islam த்தில் கடமையான 5 விஷயங்கள். ஒன்றாவது தொழுகை. 5 நேர தொழுகையை அந்தந்த நேரத்தில் தொழுங்க. சுன்னத்தான, நஃபிலான, வாஜிபான தொழுகையை விடாம தொழுங்க. தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா, அவாபி தொழுவதற்கு முயற்சி பண்ணுங்க. இது இறைநேசர்கள் செய்த தொழுகை. இந்த 24 மணி நேரத்தில் இதெல்லாம் செஞ்சு நம்ம சேமித்து வச்சுக்கிட்டோன்னு சொன்னால் மறுமையிலே நாம் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கலாம். எப்படி இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் தான் வாழ்கிறாங்க. நல்ல பணக்காரனாக உயர்ந்த அந்தஸ்தில் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ அவங்க நம்மளை விட உயர்ந்திருக்க தான் செய்கிறாங்க. அப்போது அதே மாதிரி மறுமையில் நீங்கள் இந்த உலகத்திலே சேமித்து வைக்கக்கூடிய இந்த அமல்களை வைத்து உயர்ந்த நிலைக்கு வரலாம். இந்த உலகத்தில் உயர்ந்திருப்பவங்க கீழே தாழ்ந்திருப்பாங்க. இந்த உலகத்துல நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, ஏழைகளா இருப்பீங்க, ஆனா அமல் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க, இருப்பதை கொண்டு போதுமாக்கிட்டு இருப்பீங்க. ஆனா உங்களுடைய நிலைமை மிக உயர்ந்த நிலைமையில இருக்கும். இன்னும் சொன்ன போனா செல்வந்தர்களை விட 500 வருடங்கள் முன்பாக ஏழைகள் sorkkam செல்வார்கள். ஏன்னா செல்வந்தர்கள் தங்களுடைய செல்வத்துக்கு கணக்கு கொடுத்துட்டு வர்றதுக்கு 500 வருஷம் ஆகும். எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆகவே அன்பிற்கினியவர்களே, நாம மறுமையிலே வெற்றி பெறுவதற்காக வேண்டி 5 நேர தொழுகையிலும் தஹஜ்ஜத், இஷ்ராக், லுஹா அவாமின் தொழுகை விடாமல் தொழுங்க, முயற்சி பண்ணுங்க இல்லைன்னா. அதே மாதிரி காலை மாலை தஸ்பீஹாத்தில் உங்களை வாழ்க்கையிலே வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இதுக்காக எடுக்கக்கூடிய டைம் வந்து உங்களுக்கு 20 நிமிஷம் தான் ஆகும். ஆனால் மறுமையிலே நீங்கள் நினைச்சு பார்க்காத அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்து கொண்டு போகும். சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம். மூன்றாம் கிழமை சொல்ல இல்லையா, இது காலையில் 150 தடவை. அதே மாதிரி மாலை, காலை மாலை, காலையில் 150 தடவை, மாலையில் 150 தடவை. நாலாம் கலிமா Lailaha illallah வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர், காலை மாலை 100 தடவை. இது யார் காலை மாலை ஓதிட்டு வர்றாங்களோ, அன்று யாரெல்லாம் அமல் செஞ்சிருக்காங்களோ அவர்களை விட அதிக அமல் செய்த கூட்டத்தில் ஆகிவிடுவாங்க. அன்று முழுவதும் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு கிடைக்கும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் 10 அடிமைகளை உரிமை விட்டு நன்மை கிடைக்கும். எவ்வளோ பெரிய பாக்கியம். ஆகவே இதை உங்களுடைய வாழ்க்கையில் அங்கமாக்கிக்கங்க. இஸ்திஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி, இறைவா நான் உன்னிடத்திலே பாவமன்னிப்பு தருகின்றேன், உன்னிடமே திரும்புகின்றேன். இதுதான் அர்த்தம். இது காலை மாலை 100 தடவை ஓதிட்டு வாங்க, உங்களுடைய உணவுடைய வாசல் திறக்கப்படும். சலவாத் ஸல்லல்லாஹு அலா Muhammadh ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச சலவாத் காலையில் 150 தடவை, மாலையில் 150 தடவை ஓதிட்டு வாங்க. 3000 ரஹமத், அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்குவதற்கு காரணமாக அமையும். உங்களுடைய துஆ கபூலாவதற்கு காரணமாக அமையும். மறுமையிலே nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு கிடைப்பதற்கு காரணமாக அமையும். மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதான் அந்த சலவாத். இது உங்களுடைய வாழ்க்கையிலே உங்க அங்கமாக ஆக்கிக்கோங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, quran ஐ காலை மாலை அரை மணி நேரம் ஓதிட்டு வாங்க. quran ஐ காலை மாலை அரை மணி நேரம் ஓதிட்டு வாங்க. quran ஓத தெரியலையா? அல்லாஹ் தஆலா இன்னும் டைம் கொடுத்துருக்கிறான் quran ஐ கற்றுக்கொள்வதற்கு. நீங்க எத்தனை வயசாக இருந்தாலும் சரிதான், quran ஐ கற்றுக்கொள்ளலாம். நீங்க அதுக்காக ஒதுக்க வேண்டியது தினமும் அரை மணி நேரம். அதுக்கு தயாருன்னு சொன்னா நாம 3 மணி நேரத்திலேயே quran ஐ தஜ்வீதுடன் எவ்வாறு ஓதுவது என்று ஒரு பாடத்திட்டம் ஏற்படுத்தி அதை வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பிட்டு இருக்கோம். அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புனீங்கன்னு சொன்னால் 98 40 92 59 49 இந்த நம்பருக்கு நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பினீங்கன்னு சொன்னால் உங்கள் குரூப்பில் சேர்த்து விடுவாங்க இன்ஷா அல்லாஹ். 3 மணி நேரத்திலே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், quran ஐ ஓதிக்கலாம். உங்களால் முடியும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதை கற்றுக்கொண்டிருக்கிறாங்க. இப்போ 44 குரூப்பு போயிட்டு இருக்கு. அடுத்ததாக ஜக்காத்தை, ஏழை வரியை கரெக்டாக கொடுத்துட்டு வாங்க. ஏழைகளுக்கு உணவு, அதுவும் இல்லாமல் தர்மம் கொடுப்பதை உங்களுடைய வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள்.
யாருக்கு ஹஜ்ஜு கடமையாக இருக்குதோ இளம் வயதிலே ஹஜ்ஜு செஞ்சிருங்க. ரம்லான் மாதத்தில் நோன்பு 30ஐயுமே நோட்டு வாருங்கள். அடுத்ததாக உறவுகளை பேணிக் கொள்ளுங்கள். மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை, அண்டை வீட்டுக்கார் செய்ய வேண்டிய கடமை, இதில் எதுலையுமே குறை வைக்காதீங்க. ஏன்னா இது ஒரு வணக்கம். இதில் குறை வச்சிங்கன்னு சொன்னால் அதையும் அல்லாஹ் மறுமையிலே பிடித்துக் கொள்வான். கண்ணியத்திற்குரியவர்களே, உங்கள் கையை கொண்டும் உங்கள் நாக்கை கொண்டும் யாருக்கு எந்த துன்பும் இழைத்திராதீங்க. ஏன்னா அது போதும் நரகத்து போவதற்கு. அது மாத்திரம் இல்லாமல் யார் ஒருவர் தன்னுடைய மர்மஸ்தானத்தையும் நாக்கையும் பாதுகாத்து கொண்டாரோ அவருக்கு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை கொண்டு பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். ஒரு ரூபா மதிப்புள்ள பொருளாக இருந்தாலும் உரியவரிடத்திலே ஒப்படைத்து விடுங்கள். ஏன்னா அது போதும் நரகத்துக்கு போவதற்கு. அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய அமல்களை சுத்தம் செய்யக்கூடிய, பரிசுத்தம் செய்யக்கூடிய இதய dikr, இதய நேசத்தை சேர்ந்த இதய dikr, nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவின் பேரில் மறைக்கப்பட்ட இந்த dikr உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லித் தரப்படுகிறது. அதை நீங்கள் கற்றுக்கணும்னு சொன்னால் 90 25 96 93 55 இந்த நம்பருக்கு பேசி அனுப்புனீங்கன்னு சொன்னால் உங்களை அந்த dikr குரூப்பில் சேர்த்து விடுவாங்க. இந்த dikr செய்யறதுனால உங்கள் தொழுகையிலே மன ஒருமை, பயபக்தி, இறைவனுடைய நெருக்கம் கிடைக்கும். ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் இருக்குது. avliyaக்கள் செஞ்ச உயர்ந்த dikr. இந்த திக்கரை நீங்கள் செய்வதனால நீங்களே அனுபவிக்க முடியும் இந்த விஷயங்களை. ஆகவே இது நம்முடைய அமல்களை பரிசுத்தம் செய்யக்கூடிய dikr, தொடர்ந்து செய்யுங்கள். ஐந்தாவது விஷயம் கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொன்னால் அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்யுங்கள். எத்தனையோ பேர் இந்த தேட்டத்தில் இருக்கிறார்கள். ஷேர் செய்து நன்மையுடைய பங்குதாரராக நீங்களும் ஆகிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. புதுசாக வரக்கூடியவங்க வந்திருக்கக்கூடியவங்க வலது பக்கம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் ஒரு பட்டன் இருக்கும். அதை அழுத்தினா நம்ம சம்மந்தப்பட்ட, அதாவது ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்தினா 3 பெல் வரும். அதில் ஆளுங்கிற மேலே உள்ள பெல் அழுத்தினா நம்ம சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். அதனால் மறக்காமல் அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இடது பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே பாருங்கள், பிரைட் தமிழ் bayan போட்டிருக்கோம். அது தொட்டிங்கன்னு சொன்னால் நம்ம இதற்கு முன்பாக ஒவ்வொரு பிரச்சனைக்கும் என்ன quran ஐ கொண்டு என்ன தீர்வு என்று போட்டிருக்கோம். அந்த என்னுடைய சேனல் ஓப்பன் ஆயிரும். அதில் மேலே 3 கோடு போட்டிருக்கோம். அந்த கோடை டச் பண்ணிங்கன்னு சொன்னால் அதிகமாக பார்த்த என்னுடைய வீடியோக்கள் வரும். அதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் பார்த்து உங்கள் பிரச்சனைகளை quran ஐ கொண்டு சரி செய்து கொள்ளலாம். எல்லாம் வல்ல Allahu தாலா எதனை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.